Happy மார்க், மகிழ்ச்சி மதிப்பெண் அப்படின்னா என்னன்னா, ஒரு நாளில் நாம ஆவரேஜா சராசரியா எவ்வளவு நேரம் மகிழ்ச்சியா இருக்கிறோமோ அந்த கணக்குக்கு பேர் தான் happy மார்க். 24 மணி நேரத்துல ஒருத்தர் 24 மணி நேரமும் வாரம் ஃபுல்லா மாசம் ஃபுல்லா மகிழ்ச்சியா இருக்கிறாரு. அப்ப அவருக்கு எவ்வளவு மார்க்கு? 100 மார்க். Happy mark 100. இன்னொருத்தர் ஒரு பாதி நேரம் ஹாப்பியா இருக்காரு, மகிழ்ச்சியா இருக்கிறாரு, பாதி நேரம் அன்ஹாப்பியா இருக்கிறாரு, டென்ஷனா இருக்காரு. அவருக்கு எவ்வளவு மதிப்பு கொடுக்கலாம்? 50. இப்ப நீங்க ஒரு கற்பனை பண்ணுங்களேன், உங்களுக்கு நீங்களே மார்க் போட்டுக்குங்க. ஆவரேஜா ஒரே நாள்ல இல்ல, சராசரியா ஒரு நாளில் எவ்வளவு சதவிகிதம் நீங்கள் ஹாப்பியா இருக்கீங்க? ஒரு சில பேர்த்துக்கு 10 மார்க், ஒரு சில பேர்த்துக்கு 90 மார்க். அது உங்களுக்கு தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. இந்த மார்க்கு பேர் தான் happy மார்க். இதை ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, நீங்க புரிஞ்சுக்கோங்க, நாம மகிழ்ச்சியாக வாழும் நேரத்தில் மட்டுமே உடம்பு நோய்களை குணப்படுத்துகிறது. நாம மகிழ்ச்சியாக வாழும் நேரங்களில் மட்டும்தான் உடம்பில் உள்ள கழிவுகளை உடம்பு வெளியேற்றுகிறது. மகிழ்ச்சியாக வாழும் நேரங்களில் மட்டும்தான் கெட்டுப்போன செல்களை புது செல்லாக மாற்றுகிறது. மகிழ்ச்சியாக வாழும் நேரங்களில் மட்டும்தான் சக்தி விரயமாவதே இல்லை, சக்தி உள்ள அதிகமாகுது. இப்படி மகிழ்ச்சியாக வாழும் பொழுது என்னென்னலாம் நன்மைன்னு கேட்டால் லிஸ்ட் போட்டு சொல்லாங்க. என்ன கேட்டா உலகத்தில் இருக்கிற எல்லா நோய்க்கும் ஒரே மருந்து, ஹாப்பியா வாழ்ந்தா சரியா போயிருங்க. ஆமாங்க, நம்ம ஹாப்பியா இல்லைங்க. எனவேதான் ஓஷோ எங்கேயாவது மூலிகை மருந்தெல்லாம் பேசியிருக்காரா? சுகருக்கு இப்படி பண்ணுங்க, பிபிக்கு அப்படி பண்ணுங்க, கேன்சருக்கு இப்படி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரா? அவர் ஒன்னே ஒன்று தான் சொல்றாரு, மருத்துவத்தில் இருந்து மனமற்ற நிலை வரைங்கிறார். ஓஷோ என்ன சொல்றாரு? நோய்களுக்கான காரணம் மனமே. அவ்வளவுதாங்க, மனசு சரி பண்ணி நோய் குணமாயிரும். ஒரே வாரத்தில் முடிச்சிடுறாரு. நாம இவ்வளவு சொல்லி கொடுக்குறோங்க, அதையும் செஞ்சதுக்கு அப்புறமும் ஏன் நோய் குணமாகலைன்னா நீங்க ஹாப்பியா இல்லை, புரிஞ்சுக்கங்க. அப்ப ஹாப்பியாக இருந்து இந்த சாப்பாட்டு முறை தண்ணி முறை மாத்தினா எவ்வளோ ஹாப்பியா இருக்கும், எவ்வளோ நல்லா இருக்கும். எனவே இந்த வினாடி முதல் மகிழ்ச்சியாக இருக்கும் நேரங்களை அதிகரியுங்கள். நேத்து ஒரு பாதி நாள் தான் ஹாப்பியா இருந்தா இன்னைக்கு கொஞ்சம் முக்கால்வாசி நாள் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்ல மகிழ்ச்சியே இல்லாம வாழ்ந்துட்டு இருந்தா அட்லீஸ்ட் கொஞ்சமாவது மகிழ்ச்சியா வாழ்றதுக்கு முயற்சி பண்ணி இனிமேல் நாம என்ன செய்யணும்னா, நல்லா கவனிங்க, சந்தோஷமா வாழ்ற நேரம்தான் சக்தி அதிகரிக்கும், நோய்கள் குணமாகும்.
கழிவுகள் வெளியேறும், ஜீரணமாகும், தூக்கம் வரும், எல்லாமேங்க. உலகத்தில் உள்ள எல்லா நல்ல விஷயம் ஒருத்தருக்கு வேணும்னா ஹாப்பியா இருக்கணும். இன்று முதல் ஹாப்பியாக மகிழ்ச்சியாக வாழும் நேரத்தை அதிகரியுங்கள். எப்படின்னு தெரியலன்னா நான் என்ன பண்ணேன்னா, இதுக்கு பல பேருக்கு எப்படி ஹாப்பியா இருக்கிறது தெரியலிங்க. அதான் ஒவ்வொருத்தருக்கும் 5 3 மணி நேரம் 2 மணி நேரம்லாம் பேசி பேசி புரிய வச்சேன். ஃபோனில் பேசுவேன், நேரில் வருவாங்க, உட்காந்து 3 மணி நேரம் பேசுவேங்க. பேசி பேசி டயர்டாயிடுச்சு. அதனால் என்ன பண்ணிட்டேன், ஒரு 13 நாள் வகுப்பாக மாற்றிட்டேன். வெறும் மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படி, the secret of happy life னு பேர் வச்சேன். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ரகசியம் என்னன்னு சொல்லி 13 நாட்கள் தினமும் அந்த வகுப்பு நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னா, ஆன்லைன் வகுப்பு, அந்த வகுப்புல மகிழ்ச்சியா வாழ்றது எப்படிங்கிறது மட்டும்தான் சிலபஸ். எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஒரே class, the secret of happy life. அந்த வகுப்புல கலந்துக்கங்க, ஹாப்பியாக வாழுங்க, எல்லாம் சரியா போயிருங்க. நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, மகிழ்ச்சியாக வாழும் நேரங்களே நாம் இந்த உலகத்தில் வாழும் நேரம். மற்ற நேரங்கள் அதுக்கு ஆப்போசிட் சொல்லக்கூடாது. நமது உசுர் இருக்கு இல்லைங்களா, அது எப்ப தெரியுமா வாழுது? மகிழ்ச்சியாக வாழும்போது மட்டும்தான் உசுறு சந்தோஷப்படுதுங்க. நம்ம உசுறு அதை ஆன்மாவை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டிய கட்டாயமாக இருக்கிறது. எனவே the secret of happy life அப்படிங்கிற வகுப்புல வாய்ப்பு இருக்கிற நபர்கள் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள், ஹாப்பியாக வாழுங்கள். வாழ்க வையகம். உங்க வாழ்க்கை நரக வேதனையா இருக்கா? சந்தோஷமே இல்லையா? நிம்மதியே இல்லையா? தற்கொலை பண்ணிக்கலான்னு தோணுதா? வாழவே பிடிக்கலையா? எங்க போறதுன்னு தெரியலையா? என்ன செய்யறதுன்னு தெரியலையா? இப்படியெல்லாம் டென்ஷனா இருக்கீங்களா? கோபமா இருக்கீங்களா? பயப்படுறீங்களா? விரக்தியா இருக்கீங்களா? இப்படி கேட்கும் பொழுது யாராவது ஆமா அப்பா ஆமா அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கான மருந்து என்ன தெரியுங்களா? happiness, மகிழ்ச்சி. இங்க பாருங்க, இதையெல்லாம் மருந்து கொடுத்தோ மாத்திரை கொடுத்தோ மற்றவங்களுடைய அட்வைஸை கேட்டோ இல்லை எங்காவது போனாலாம் சரியாகாதுங்க. மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படி என்று நமக்கு புரிந்தால் மட்டுமே மகிழ்ச்சி கிடைக்கும். அது ஒரு சூத்திரங்க. அதாவது ஒரு பூட்டு இருக்கு, அந்த பூட்டுக்கான சாவி போட்டால் மட்டும்தான் பூட்டு திறக்கும். கையில ஒரு 500 சாவி வச்சுக்கிட்டு, சாவி கொத்து வச்சுக்கிட்டு எல்லாம் முயற்சி பண்ணுங்க, திறக்காது. மகிழ்ச்சி என்ற பூட்டு திறக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு சாவி போட வேண்டும்.
அந்த சாவியை தொலைத்து விட்டு நாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஆமாங்க, மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படி? The secret of happy life. மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய ரகசியம் என்ன? இத பள்ளியிலும் சொல்லித்தரல, கல்லூரியிலும் சொல்லித்தரல, அம்மா அப்பா சொல்லித்தரல, யாருமே சொல்லித்தரலைங்க. ஆனா எல்லாரும் ஹாப்பியாரு, மகிழ்ச்சியாரு, என்ன உனக்கு என்ன போ அப்படின்னு கேட்கறாங்க. மகிழ்ச்சியை கெடுக்கிறதுக்கு ஊர்ல 1000 விஷயம் இருக்குது, கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லைங்க. எனவே நிறைய பேர் எங்கிட்ட happy இல்லைங்க, மகிழ்ச்சி இல்லைங்க, எங்கேயாவது போயிடலாமான்ட்டு இருக்கேன், ரொம்ப விரக்தியில நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க, மெயில் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் உட்காந்து பேசி புரிய வைக்கிறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்குங்க. அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா, the secret of happy life அப்படிங்கிற தலைப்புல மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தேவையான ரகசியங்கள் அப்படிங்கிற பேர்ல ஒரு 15 நாள் வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. கலந்துக்குங்க. டெய்லி 2 மணி நேரம். அவ்வளோ விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குங்க. நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம ஹாப்பியா இருக்க முடியுங்க. புரிஞ்சுக்குங்க, happiness அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிள், ஆனா புரிஞ்சுக்கிட்டா போதும். எனவே ஆகஸ்ட் மாசம் 5ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை, திங்கள் முதல் வெள்ளி வரை ஒரு 15 நாள் வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. The secret of happy life. இந்த வகுப்பை நான் ஆன்லைன் மூலமா உங்களுக்கு கற்றுக் கொடுப்பேங்க. டெய்லி 2 மணி நேரங்க, 15 நாளுங்க. பொறுமையா உட்கார்ந்து கேளுங்களேன், ஆச்சரியமா இருக்கும். நம்ம எந்த இடத்துல மகிழ்ச்சியை தொலைச்சோம், மீண்டும் எப்படி மகிழ்ச்சியாக வாழ்வது அப்படிங்கறக்கான அருமையான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வகுப்புல கலந்துட்டீங்கன்னா மகிழ்ச்சிக்கு நான் கேரண்டிங்க. கலந்து முடிச்சுட்டு உங்களுக்கு புரிஞ்சிடும், நீங்க ஹாப்பியா தான் வாழ்வீங்க. The secret of happy life, மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தேவையான ரகசியங்கள் அப்படிங்கிற பேர்ல ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை மாலை 7 மணி முதல் 9 மணி வரை தினமும் 2 மணி நேரம் திங்கள் முதல் வெள்ளி வரை ஒரு ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்புல கலந்து நீங்க ஹாப்பியா வாழுங்க. இந்த வகுப்புக்கு கட்டணம் 3000 ரூபாய். ஆமாங்க, இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல ஈவெண்ட் பேஜில் நீங்க 3000 ரூபாய் கட்டி புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். ஒருவேளை இந்த ஆன்லைன் வகுப்பு புக்கிங் பண்ண தெரியாத நபர்கள் மட்டும் 8220667120ங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சுட்டு கலந்துக்குங்க. மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தேவையான ரகசியங்கள், the secret of happy life. வாய்ப்புள்ள நபர்கள் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.